அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்கள் நான் பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த அருள் ஜோதி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறகு போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் முறையாதவங்க குலதெய்வம் முறைய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். அருள் ஜோதி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. மூணாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்குனா முடிவெடுக்கிற ரொம்பவே குழம்புவீங்க. நாலாவது பாயிண்ட்டு, தந்திரமாக நாசுக்காக பேசக்கூடிய குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ இது பித்ரு சாபம். எட்டாவது பாயிண்ட்டு, ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு ஒரு குழந்தை ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பத்தாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. பதினோராவது பாயிண்ட், அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தையெல்லாம் விலக்கி வச்சிருப்பாரு. பன்னெண்டாவது பாயிண்ட், சொத்து சேர்த்து சேர்க்கைகள் உண்டு. பதிமூணாவது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. பதினாலாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். தன் பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பா வழி உறவுகள் விரிசல்கள் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. பதினேழாவது பாயிண்ட், மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், வீட்டில் வந்து திருடு போகுங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்தொன்பதாவது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. இருபதாவது பாயிண்ட், அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு ஆண் குழந்தையாக இருக்காது, இல்லைன்னா ஆண் வாரி சொந்தமான கவலைகள் இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் பதவியிட பதவி உங்களை தேடி வரும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், வீடு வாகனத்தால் அடிக்கடி செலவுகள் இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், நகையவோ அல்லது பணத்தையோ சர்டிஃபிகேட்ஸோ தொலைப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, வெஹிக்கிளில் போகிறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும், அடிக்கடி ஸ்க்ராச்சஸ் ஆகும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, வாழ்க்கை துணை வந்து குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். இருபத்தி முப்பதாவது பாயிண்ட்டு, வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தொண்டாவது பாயிண்ட், வாழ்க்கை துணை பிடிவாதக்காரராக இருப்பார். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், திருமண வாழ்க்கை திருப்தி இருக்காது. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், மனைவிக்கு வந்து யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. பெண்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூட்ரஸ் பிரச்சனை இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், எவ்வளவும் எதையும் அதோட சீக்கிரம் ஏற்றுக்கிட மாட்டீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், வாழ்க்கை துணை எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. நாற்பதாவது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அவதிப்படுவீங்க.
நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அம்மாவுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் குழந்தைங்க புத்திசாலியாக இருப்பாங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு கன்னி உண்டுங்க உங்கள் குடும்பத்தில். குறைஞ்ச வயசில் உங்கள் குழந்தை குடும்பத்தில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு பிறந்தாலும் சரி, உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிறந்தாலும் சரி, உங்கள் கூட பிறந்தவங்களும் சரி, அது தெய்வம் தான். கன்னி கன்னி தான். கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு செட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அதன் மூலியமாக அந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் இந்த கன்னி தெய்வ வழிபாட்டை முறைப்படி செய்யலாம். கட்டாயம் செய்யணும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் என்னடா வாழ்க்கை இது, இப்போ சரி தூர்க்கிற தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற தற்கொலை எண்ணங்கள்லாம் வரும். ஸோ எக்காரணத்தை கொண்டு நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது, பாசிட்டிவாக வாழ கற்றுக்கிடணும். ஐம்பதாவது பாயிண்ட் கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். இத்துடன் அருள் ஜோதி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உங்களுக்கு துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.